ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? நிறையா பேசணுங்க. ஆனால் இன்றைக்கி எங்கள் கல்யாண நாள் இல்லையா, அதனால் எனக்கு பொண்ணு பார்த்தது இதெல்லாம் பற்றி மட்டும் நான் பேசுகிறேங்க. நாளைக்கு பேசுகிறேங்க. நாளைக்கு இவங்க அப்பா வீட்டில் இருந்தாங்கன்னா நாளைக்கு மத்தியானம் நிறையா இருக்குதுங்க பேசுகிறது. ஆனால் வந்து அது நல்ல நாள் அதுவுமா நீ அவங்கள பற்றி பேசி எனக்கு டென்ஷன் தான் ஆகுங்க. அதனால் நான் வே பேசலிங்க. அதனால் நான் எங்களை பற்றி சொல்கிறேங்க. அப்புறம் இ இவங்க வந்து எனக்கு எங்கள் அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சதுதாங்க. லவ் மேரேஜெல்லாம் எதுவும் கிடையாது. எங்கள் அப்பா அம்மா பார்த்து பண்ணி வச்சாங்க. அவங்க எங்கள் ஊர்லேருந்து ஒரு அக்கா வந்து இந்த ஊரில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இங்கேருந்து கொஞ்சம் தூரம்னு வைங்களேன், கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அந்த அக்காவோட கடைசி தங்கச்சி எனக்கு ஃப்ரெண்டுங்க. அந்த புள்ள அவங்க வேறு ஜெயந்தி, அந்த புள்ள வேறு. அப்புறம் பேசுவோம், பழக்கம் எல்லாம். அவங்க புள்ள தான் எனக்கு பழக்கம். இந்த அக்காவோட எனக்கு தெரியாதுங்க. இவங்க அக்காவோடையெல்லாம் நான் பேசினதில்லை. அப்புறம் அந்த அக்கா அவங்க தங்கச்சியோட பேசுனாலுங்க அப்போல்லாம் அந்த அக்காவை பார்த்துருக்குறேன், அவ்வளோதாங்களா. அப்புறம் எங்கள் வீட்டுக்கார் வந்து இங்கே கதவு மாட்டுறதுக்கு அவங்க வீடு வேலை செஞ்சுருக்குறாங்க. எங்கள் வீட்டுக்கார் கதவு ஜன்னலெல்லாம் மாட்டுறதுக்கு போயிருக்கிறாங்க. அப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நாங்களும் பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், ஏதாவது பொண்ணு இருந்தால் பார்த்து சொ உங்கள் ஊரில் கீது பொண்ணு இருந்தால் பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு எங்கள் வீட்டுக்கார் சொல்லியிருக்கிறாங்க. இருங்க கதவை சாத்திட்டு வந்துடுறேன். எந்திரிச்சிட்டாங்கன்னா ஃபோனை பிடுங்கிக்குவாங்க. அப்புறம் நேற்று அப்படி தாங்க நைட்டு பதினோரு மணிக்கு உட்காந்து வெட்டிக்கிட்டு இருந்தேன். பீஸு வெட்டிக்கிட்டு உட்காந்துருந்தாங்க. என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் இவங்க அப்பா ஃபோன் எடுத்துகிட்டு வந்து வச்சு பார்த்துக்கிட்டே உட்காந்து வெட்டிக்கிட்டு இருக்கிறேன். தூக்கம் வருதுங்க. டிவி இருந்தாங்கூட தெரியாது, டிவியும் இல்லைங்களா, தூக்கம் வருது. அதனால் செல்லு பார்த்துக்கிட்டே நான் வெட்டிக்கிட்டு இருந்தேன். வந்து டக்குன்னு ஃபோனை பிடுங்கிட்டு போயிட்டாங்க. கதவு நீக்குதுன்னா சவுண்டு கேட்குறாங்க. நான் பேசுகிற சவுண்டுக்கு முழிச்சுக்குவாங்க. அப்புறம் அந்த மாதிரி வந்து கேட்டிருக்குறாங்க. அப்புறம் நான் மத்தியானம் வீட்டுக்கு தான் சாப்பிட்றக்கு வருவேங்க. பக்கத்தில் தான் கம்பெனி, வீட்டுக்கு பக்கத்துலைங்களா. மத்தியானம் சாப்பிட்றக்கு வீட்டுக்கு வந்தேன். அப்போ கூட எங்கள் வீட்டுக்காரர் அவங்க வீட்டுக்கு முன்னாடி உட்காந்துருந்தாங்க. இவங்க தான் மாப்பிள்ளைங்கிறது எனக்கு பொண்ணு பார்க்குறதே எனக்கு தெரியாதுங்க. இவங்க வந்ததே நான் அந்த வழியாக தான் வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு நான் வர்றதை பார்த்துட்டு அந்த பொண்ணு என் ஃப்ரெண்ட், அதான் அந்த அக்காவோட அப்பா வீட்டுக்கு வந்தாங்கங்க. அந்த ஐயன் நான் சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தேங்க. நான் எப்பவுமே வீட்டுக்கு வந்து கை கழுவிட்டு வந்து உட்காந்துவேன். கட்டல் மேலே எங்கள் அம்மா எல்லாம் கொண்டாந்து கொடுக்க சாப்பிடுவேன். அது ஒரு ஜாலி தாங்க. சூடாக கொண்டாந்து எங்கள் அம்மா கொடுக்க உட்காந்து சாப்பிடுவேன். சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் நான். கரெக்டாக அந்த ஐயா வந்தாங்க. வந்துட்டு எங்கள் அம்மாக்கிட்ட பேசினாங்க. அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு தெரியுமாட்டுருக்கு பொண்ணு பா அப்போ தான் அந்த ஐயா வந்து சொல்லுதுங்க, இந்த மாதிரி சும்மா பொ பிள்ளைய பார்க்கறக்கு வந்திருக்குறாங்க அப்படின்னு. அப்புறம் எங்கள் அம்மா வந்துட்டு சரி பிள்ளைய பார்த்துட்டு போகட்டுங்க, ஜாதகமெல்லாம் பொருத்தமாக இருந்ததுன்னா அப்புறம் பிள்ளைகிட்ட நான் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா என்கிட்ட சொல்லலைங்க. அப்புறம் எங்கள் அம்மா வந்துட்டு போகும்போது ஜெயந்தி வீட்டுக்கு போயிட்டு போ அப்படின்னு சொல்லிச்சுங்க எங்கள் அம்மா. அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு உட்காந்துங்க. அது அந்த ஆள் வந்து என்னங்கிறாங்க, அந்த அக்காவோட அப்பா, என்ன ஒரு பொட்டை புள்ள கட்டில் மேலே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற, கீழே உட்காந்து சாப்பிட மாட்டியா அப்படின்னு என்னை திட்டுறாங்க. அப்புறம் எதுக்கு நான் எங்கே உட்காந்து சாப்பிட்டேன், இவங்களுக்கு என்ன, எதுக்கு நம்மளே வந்து பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு விட்டேங்க. நான் ஒன்றும் சொல்ல. அப்புறம் வீட்டுக்கு வந்து இது அவங்க வீட்டுக்கு நான் போ அந்த போகும்போது என் ஃப்ரெண்டு இல்லைங்க வீட்டில். அவளும் வேலைக்கு போகிறா, நான் பாடி கம்பெனிக்கு போகிறேன். அவள் வந்து பனியன் கம்பெனிக்கு வேலைக்கு போவாள். அவள் வீட்டில் இல்லை. அப்புறம் வீட்லேயே இல்லை, என்னை எதுக்கு வர சொன்னாங்க அப்படின்னு அந்த அக்கா தான், அந்த அக்கா அந்த அக்காவோட அம்மாலாம் இருந்தாங்க. கேட்டதுக்கு இல்லை உன்னை பொண்ணு பார்க்க தான் வந்திருக்குறாங்க அப்படின்னு அந்த அக்கா தான் சொல்லுச்சு. எங்கள் அம்மா என்கிட்ட ஒன்றுமே சொல்லலைங்க. அவங்களே சொல்ல வேண்டான்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்குமான்னு என்னன்னு தெரியல. சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன். கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியாவே எனக்கு இல்லைங்க அப்போதைக்கு. நான் வேலைக்கு போயிட்டு ஜாலியாக இருந்தேன் நான். அப்புறம் இருபது இருபது வயசு என்னமோங்க அப்போ எனக்கு பொண்ணு பார்க்க வரும்போது. அப்புறம் நான் வந்து உட்காந்து வீட்டுக்குள்ளே போய் அந்த அக்கா வா உள்ள அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போச்சு. உட்காந்து டீ கொடுத்தது, மிச்சரெல்லாம் போட்டு கொடுத்து. என்னடா இது, என் ஃப்ரெண்டே இங்கே இல்லை, என்னை எதுக்கு கூப்பிட்டீங்கக்கா, நான் வேலைக்கு போகணும், நான் சாப்பாட்டுக்கு வந்தேன், சாப்பிட்டுட்டு கம்பெனிக்கு போகும்போது உங்கள் வீட்டுக்கு போக சொல்லிச்சு எங்கள் அம்மா, என்னன்னு தெரியல, சரி அதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொன்னேங்க. இல்லை புள்ள, இது மாப்பிள்ளை தான் அவங்க, அவங்க உன்னை பார்க்கணுன்னு தான் வந்து வந்திருக்குறாங்க ஊர்லேருந்து, எங்கள் ஊர் தான் மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிச்சுங்க அந்த அக்கா. எனக்கு என்ன பேசுறதுனே தெரியல. அவங்க இவங்க எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் உட்காந்துருந்தாங்க. நான் உள்ளே போகும்போது கூட எனக்கு தெரியாது. அப்போ பாவாடை தாவணி தான் போட்டிருந்தேங்க. அப்புறமா விஸ்குன்னு உள்ளே வராங்க. வீட்டுக்குள்ளே வந்தோடனே எனக்கு கையாலெல்லாம் நடுக்கமாயிடுச்சு. என்னடா இது, நம்ம முன்ன பின்ன பார்த்ததில்ல, இவங்க பாட்டுக்கு உள்ளே வராங்கன்னொன்னே அவசர அவசரமாக எந்திரிச்சு மிச்சரெல்லாம் கீழே தட்டி விட்டுட்டேங்க நான். த பதட்டமாகிடுச்சு, என்னடா இது, நம்ம அம்மா வீடும் இல்லை, அப்புறம் இங்கே வந்த திடீர்னு பார்த்தா இவங்க மாப்பிள்ளைன்னு சொல்கிறாங்களே அப்படின்னுங்க. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் போயிட்டாங்க. அப்புறம் இது என்ன என்னை பிடிச்சிருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒன்றுமே சொல்ல, நான் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டேங்க. நான் போயிட்டு வரேங்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு போயிட்டேங்க. அப்புறம் ஒரு தடவை அப்புறம் எங்கள் அம்மாவும் சரின்னு இப்போதைக்கு ஏன் வேண்டான்ட்டாங்க. எனக்கு இப்போதைக்கு கல்யாணமே பண்ணாதம்மானுங்க. அப்புறம் ஒரு வருஷத்துக்கு மேலே மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு தடவை எங்கள் மாமனார் வந்து வந்து எங்கள் அக்கா எங்கள் அம்மாவுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்ததுங்களா. அப்போ வந்து ஒன்றுக்கு போகிற இடத்துல அடிபட்டுருச்சு எங்கள் அம்மாவுக்கு. எங்கள் அக்கா பையன் வந்து குழந்தைங்க. அப்போ எங்கள் அக்காவுக்கு ரெண்டாவது பொண்ணு பிறந்துருந்தது இல்லைங்க. பையனையும் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லி பையனை இங்கே விட்டுட்டு போயிருந்தது. அப்போ பையன் ஒன்றுக்கு வருதுன்னு அடம் பிடிக்கிறான்னு கூட நான் கட்டிலில் இந்த ஓரத்தில் படுத்திருந்தேன்னு எங்கள் அம்மா செவுத்தோரமாக பையனுமே எங்கள் அம்மாவும் படுத்துருந்துருக்குறாங்க. அப்புறம் என்னையே தாண்டிட்டு போகணும்னு அந்த கட்டில் கம்பி தாண்டி இருக்குது. வலிக்குட்டு நல்லா அதில் கம்பிலேயே போய் உட்காந்துருச்சு எங்கள் அம்மா. அடிபட்டுருந்ததுங்களா. அந்த டைமில் வந்து அப்புறம் எங்கள் மாமனாரும் நடையாக நடந்துக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு மூணு நாலு தடவை வந்தாங்க. அப்புறமா சே எங்கள் அம்மாவும் எனக்கும் உடம்பு சரியில்லை, கல்யாணத்துக்கு நீ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி எனக்கு நான் நல்லா இருக்கும்போதே உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவணும் அப்படின்னு சொன்ன முடி அப்புறம் நான் ஒத்துக்கிட்டேங்க. சரி எங்கள் அம்மா உடம்பு முடியாமல் படுத்திருந்ததுன்னு எனக்கு என்னென்னா இப்போவே கல்யாணம் பண்ணி என்ன பண்ணுற, இன்னும் கொஞ்சம் நாள் தான் வேலைக்கு போய் கொஞ்சம் ரெண்டு பணம் சம்பாரிச்சிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தேன். இருபத்தோரு வயசு முடிய போகும்போது என்னமோ கல்யாணம் ஆச்சுங்க எனக்கு. கரெக்டான வயசு தாங்க, அதுவும் சின்ன வயசெல்லாம் இல்லை. எங்கள் அக்காக்கெல்லாம் பதினெட்டு முடிஞ்சோடனையுமே கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. இருபது வயசில் க பத்தொம்போது முடியும் போது பையன் கையிலைங்க. எங்கள் அக்காலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுது கை குழந்தைய அந்த வயசில் வச்சுக்கிட்டு. நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்னு நினச்சா சரி பரவாயில்ல நம்மளுக்கு. எனக்கு கல்யாணம் ஆகி ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் ப பெரியவங்க ரெண்டாவது கல்யாண நாளுக்கு தான் நான் மாசமாகவே இருந்தேங்க. எனக்கெல்லாம் கரெக்டான வயசில் தான் நடந்ததுன்னு வைங்களேன். வயசும் ஆகலை, கம்மியான வயசும் இல்லைன்னு வைங்க. அப்படி அப்புறம் கல்யாணம் பண்ணி வந்து எல்லாம் சரியாக போயிடுச்சு. அப்போல்லாம் எனக்கு கொஞ்சம் பயந்தாங்க. இவங்க அப்பா எல்லாம் கண்டா பயந்துக்குவேன் நான். இங்கே புதுசாக யாருமே நம்மளுக்கு தெரிஞ்சவங்க கிடையாது. இந்த ஊர் பக்கமே நான் வந்தது கிடையாது. திடீர்னு பார்த்தா என்னை ஒத்தையாக கொண்டாந்து இங்கே விட்டுட்டு போயிட்டாங்க எங்கள் வீட்டில் கல்யாணம் பண்ணி. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்ததுங்க. அப்போல்லாம் திருப்பூரில் டவுனுக்குள்ளே கலகலப்பாக எல்லோரும் பேசி சிரிப்பாங்க, கலகலப்பாக நல்லா ஜாலியாக இருந்தது. இங்கே வந்து எனக்கு கொஞ்சம் இப்போவுமே எங்கள் மாமியார் வீட்டுக்கிட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா அமைதியாக தான் இருக்கும். இங்கே ந இங்கே நத்தக்கடையூர்லையெல்லாம் கூட கொஞ்சம் பரவாயில்ல. அங்கெல்லாம் எட்டு மணிங்கும் போது எல்லோரும் அவங்கவுங்க வீட்டில் தூங்கிடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போவும் இருக்கிறாங்க.
எனக்கெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேங்க. ஆனால் ஏன்னா இங்கே எங்கள் மாமியார் மாமனார் அப்படி கலகலன்னு ஒருத்தர் பேசிக்கவும் மாட்டாங்க. எல்லாம் அவங்கவுங்க பாட்டுக்கு அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. கம்முன்னு போய் தூங்கிடுவாங்க. கொழுந்தியா இருந்ததுங்க அப்போ, கல்யாணம் இல்லை. அவங்க இருந்ததுனால கொஞ்சம் தெரியலன்னு வைங்களேன். அப்புறம் அவங்க கூட பேசிக்கிட்டு இருப்போம். ரெண்டு பேரும் துவைக்கிறக்கு வாய்க்காலுக்கு போவோம். நான் கல்யாணம் நான் எனக்கு கல்யாணம் ஆனவுடனே தான் கொழுந்தியாவுக்கு கொழுந்தனாருக்கெல்லாம் கல்யாணமே ஆச்சுங்க. அந்த மாதிரி முன்ன பின்ன தெரியாமல் புதுசாக கல்யாணம் பண்ணி வந்து அது நம்மளுக்கு இங்கே ஒருத்தருமே கூட நம்மளுக்கு சொந்தக்காரவங்க யாருமே இந்த ஊரில் கிடையாது. புதுசு, புது சொந்தம். அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பார்க்கும்போது எங்கள் சின்ன பாட்டியோட சொந்த வகையில் எங்கள் மாமன்.